அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே. அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே. என் தாயை விட என் தகப்பனை விட நான் நேசிக்கும் யாரையும் விட, என் தாயை விட என் தகப்பனை விட என்னை நேசிக்கும் யாரையும் விட அக்கறையுள்ள தெய்வம் நீதானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயே விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா? மோசேயை கூடைக்குள்ளே பெற்ற தாயே விட்ட போது காத்தது உம் அக்கறை அல்லவா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? தானியேலை கெபிக்குள்ளே காக்கவில்லையா? யோனாவை மீனுக்குள்ளே காக்கவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறை உள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே. அக்கறை உள்ள தெய்வம் நீர்தானே, என்மேல் அக்கறை உள்ள தெய்வம் நீதானே. சாரிபாத்தின் விதவை வீட்டில் என்னை மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை அல்லவா? சாரிபாத்தின் விதவை வீட்டில் என்னை மாவு குறையாமல் காத்தது உம் அக்கறை அல்லவா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எலியாவை காகம் கொண்டு போஷிக்கவில்லையா? தண்ணீரை ரசமாக மாற்றவில்லையா? எந்த நிலையிலும் என்னை காக்க அக்கறையுள்ளவரே, எந்த நிலையிலும் என்னை காக்க இயேசு வல்லவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த அக்கறையுள்ளவரே. எந்த நிலையிலும் என்னை உயர்த்த இயேசு வல்லவரே. அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே, என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீர்தானே. என் தாயை விட என் தகப்பனை விட நான் நேசிக்கும் யாரையும் விட, என் தாயை விட என் தகப்பனை விட என்னை நேசிக்கும் யாரையும் விட அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. அக்கறையுள்ள தெய்வம் நீதானே. என்மேல் அக்கறையுள்ள தெய்வம் நீதானே.